இருக்கக்கூடிய பிள்ளை அழுகுது.
இப்போ தொட்டில் போட்டு ஆட்ட முடியாது.
ஆமா, பிள்ளை ஏன் அழுகுது?
தொட்டிலே கிடையாது. ஆமா.
செல்போன் பாட்டை கேட்டதான் பிள்ளை அழுகி நிப்பாட்டுது.
ஆ.
செல்லை கையில் கொடுத்துட்டா தாய்மார்கள் வேலையை பூரா பார்த்து முடிப்பாங்க.
செல்போன் நல்லா உறங்கிரும். ஆ.
ஆமா, ஏன்னா கோயில் கூட வந்துட்டு திருவிழா வந்துட்டு 8ஓட 8 நாள் கழுவ மழுக வில்வாசம் சுத்தம் செய்ய வீட்டு வேலை பார்க்கணும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
பிள்ளைக்கு ஒரே ஒரு மருந்து செல்லு தான்.
அதான்
தொட்டில் மழுங்க செல்லை கையில் கொடுத்து வீட்டு வேலையை பூரா பார்த்து தான் செல்லை வாங்குவோம்.
உண்மைதாம்மா.
அப்படி பிறந்த பிள்ளை அந்த செல்லை கையில் கொடுக்க மாட்டாங்க.
கூடாது கூடாது.
அப்போ எப்பேற்பட்ட காலம், டச்சு செல்லு இல்லையா?
ஆமா, அதேதான்.
அதுக்கு தான் எல்லா ஓரமும் தெரியுது.
எல்லாம் மாத்திட்டு
ஆமாம், தங்க நல்ல தொட்டி செய்து தாமரை பூசுங்களிட்டு பிறந்த மகன் அழகான சுடலையத்தான், செக்கேடி சுடலையத்தான் சத்தியான பார்வதி ஆராட்டு தாளாட்டு படுகிறாளே.
எட்டு. ஆமா. என்னம்மா?
அவன் எப்படி படுகிறாள் தெரியுமா?
ஆமையா. எப்படி?
மகனே ஆரீரேரியாரோ, மகனே ஆரீரேரியாரோ, தம்பி ஆரீரேரியாரோ, மகனே ஆரீரேரியாரோ, என்னை ஆரீரேரியாரோ.
ஆராரோ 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 ஆரோ.
ஓஹோ ஆரிரரி ஆ ஏ கண்ணான கண்மணியே, கண்ணான கண்மணியே, கானகத்து வண்டுறங்கு கண்ணான பூமகளே, கண்ணான பூமகளே, பூமரத்து வண்டுறங்கு. தூங்காத கண்களுக்கு, தூங்காத கண்களுக்கு நகை கொண்டு மையெழுதி, உறங்காத கண்களுக்கு, உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு மையெழுதி. ஓஹோ ஆரிரரியாரோ. மகனே பால் போல் இளவடிக்க, பால் போல்.